தனிமரமாகும் எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்த பிறகு மற்ற கட்சிகள் அவருடன் கூட்டணி வைக்க தயக்கம் காட்டி வருகின்றன. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியும் ஏற்கனவே கூட்டணியாக கட்சியில் இருக்கும் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளை அரவணைக்க தவறிவிட்டார். அவர்களை பேச்சுவார்த்தைக்கோ அல்லது அவர்களை சந்திக்கவோ எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கவில்லை. இச்சூழலில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்கலாமா என்ற ஒரு நப்பாசையில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக வெற்றிக் கழகம் ஏமாற்றத்தையே தரும் என தெரிய வருகிறது. இச்சூழலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தனது காய்களை நேர்த்தியாக நகர்த்தி வருகிறது. முதலில் தேமுதிக பிரேமலதா, பின்பு ஓபிஎஸ், தற்பொழுது பாமக தலைவர் நிறுவனர் ராமதாஸ். இவர்கள் முதல்வரை சந்தித்து நலம் விசாரிக்க வந்ததாக கூறினாலும் தேமுதிக கூட்டணியை பற்றி பேசி முடித்துவிட்டதாகவே தெரிகிறது. எனவே ராமதாசும் கூட்டணிக்கு வந்து விடுவார் என்ற கணக்கு சரியாக இருக்கும் என அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஓபிஎஸ் நிலை வெளியிருந்து ஆதரவா அல்லது நேரடி ஆதரவா என்பதும் இன்னும் சில மாதங்களில் தெரிந்துவிடும். ஆதலால் தனிமரமாகும் இபிஎஸ்.